வணக்கம் அன்பு உறவுகளுக்கு எங்களது உண்மையின் உணர்வுகள் யூடியூப் சேனலில் இணைந்து கொள்வதற்கு நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றது நேற்று நான் குறிப்பிட்டது போல இன்றைக்கு நியூட்ரிஷன், அதாவது நியூட்ரிஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இது ஒரு கோப்பி பதார்த்தம் தான். இதை பற்றிய விளக்கம் இன்றைக்கு உங்களுக்கு தருகின்றேன். இதனுடைய விளக்கம் என்னவென்று சொன்னால், சிறுவர்களுக்கு மந்தமாக இருக்கின்ற, அதாவது படிக்க இயலாமல் சோர்ந்து போயிருக்கின்ற சிறுவர்களுக்கு இதை நாங்கள் பயன்படுத்த முடியும். இது 5 வயதுக்கு மேற்பட்டவர்கள், 5 வயதுக்கு மேற்பட்டவர்கள் இதை பருகலாம். இதை பருகி இதுக்குரிய பயனை பெறலாம். நித்திரையால் கஷ்டப்படுகிற தன்மையும் இதிலே, அதாவது சில பேர் நித்திரையின்றி தான் இருப்பார்கள், கண் எரிச்சல் இருப்பார்கள். அப்படியான பிரச்சனைக்கெல்லாம் இந்த நியூட்ரிஷன் உங்களுக்கு கால சிறந்ததாக இருக்கும். இதனுடைய சிறுவர்களுக்குரிய மந்த போசணையை குணப்படுத்தும். சிறுவர்களுக்கு சுகர் வருத்தம் இல்லாதவர்கள் இதை பயன்படுத்தலாம். இதை சுடுதண்ணிக்குள் ஒரு ஸ்பூன் கரண்டியில் எடுத்து போட்டு நல்லா கரைத்து குடிக்க வேண்டும். அதிலே அது கஞ்சி மாதிரி பதார்த்தம் ஒன்று கீழே வரும், அதையும் சேர்த்து குடிக்க வேண்டும். குடித்தால் இந்த சிறுவர்களுக்குரிய முக்கியமான பயன்பாட்டு விஷயங்களை, மூளை மந்தமாகுதல், படிப்பு விஷயங்களில் சோர்வடைதல் எல்லாம் இந்த இதிலே எடுத்து தரும் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நான் முதல் குறிப்பிட்டது போல உண்மையின் உணர்வுகள் யூடியூப் சேனலிலே நீங்கள் வந்து எங்களுக்கு கமெண்ட் தரலாம். இல்லாவிட்டால் என்னுடைய நம்பர் 077 77 19 102. வணக்கம், வாழ்க வளமுடன். இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்க.